Hi viewers, welcome to Chinnakka Samayal. உரிச்சி எடுத்த பச்சை காராமணி இதை வந்து எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலம்பிட்டு, இப்போ தான் உரிச்சி எடுத்தோம் இல்லையா, அலம்பும்போது பார்த்திங்கனாக்கா சில துகள்கள் எல்லாம் போயிடும். அலம்பி எடுத்து அந்த காராமணி எடுத்து குக்கரில் போட்டுருங்க. குக்கரில் போட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் தேவையான அளவுக்கு தண்ணியும் விட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு விசில், அதாவது காராமணி வந்து ஓரளவுக்கு குழைய வெந்து நிற்கட்டும், அந்தளவுக்கு வேகிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றி மூணு விசில் விட்டுருங்க. இப்போ அதுக்கான மசாலா ரெடி பண்ணலாம். மசாலா பார்த்திங்கன்னா தக்காளி ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் தேவையான ஒரு ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், நறுக்குன வெங்காயம், அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, இதை போட்டு நல்லா வந்து ஒரு அளவுக்கு கொரகொரப்பாக வந்து நல்லா வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். என்ன இதை இப்போ பாருங்கள், காராமணி நல்லா வெந்துருச்சு, குழஞ்சி வெந்திருக்கு. இதை எடுத்துக்கலாம். இப்போ அந்த மசாலாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வடச்சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுமே அரைச்சி எடுத்த அந்த மசாலா அரைச்சி எடுத்த மசாலாவை போட்டுடுவோம். போட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசம் கண்டிப்பாக போகணும். அதாவது எண்ணெயில் வந்து பிரிஞ்சு நிற்கணும். எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிற மாதிரி இந்த பச்சை வாசமும் ஈரத்தன்மையும் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். ஏன்னா இதுதான் வந்து இந்த மசாலா சுண்டல் ரோட்டு கடையில் விற்கிறோம் இல்லையா மசாலா சுண்டல், அந்த டேஸ்ட்டு நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ நம்ம அந்த பச்சை வாசமெல்லாம் போயிட்டு நல்லா இறுகி நிற்கட்டும். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு வந்து சுண்டலில் போட்டோம், அதனால் மசாலாவில் வேண்டாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூளையும் போட்டு அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்குங்க. செம்மையாக நல்லா வணங்கிடட்டும். நல்லா வணக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், நல்லா வதங்கட்டும். இப்போது கொஞ்சமனே வந்து வெறும் மிளகாத்தூள், பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டிருக்கோம், இரும் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் வந்து அந்த பச்சை வாசம் போட்டும் பாருங்கள் போயாச்சு. இப்போ கொஞ்சம் கரம் மசாலா, கரம் மசாலாவையும் போட்டு அந்த வாசம் பச்சை வாசம் போயிட்டு கரம் மசாலாவோட தூக்கல் வர்ற வரைக்கும் நல்லா வணக்குவோம். வணக்கும் போதே பாருங்கள் ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிற அளவுக்கு நல்லா அந்த மசாலா வதங்கிருச்சு. இப்போ நல்லா வதங்கி நிற்கும் போது நம்ம ஏற்கனவே எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த சுண்டல் காராமணி வேக வச்சு நல்லா குழைய வெந்திருக்கு. அந்த குழைய வெந்த அந்த சுண்டல் அப்படியே எடுத்து வந்து நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம், அப்படியே கொட்டிடுங்க. ஏன்னா இந்த தள்ளு வண்டி கடையில் விற்கிற அந்த மசாலா சுண்டலோட டேஸ்ட் உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட குறையாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இது இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து குழைய வேக வச்ச அந்த சுண்டலை வந்து அப்படியே போட்டு நல்லா வணக்கியாச்சு. இது வந்து நீங்கள் பச்சை பட்டாணியில் செய்யலாம், பச்சை பட்டாணியில் மஞ்சள் கலரில் வந்து அதில் செய்யலாம், காராமணி வேக வச்சு இதுலேயும் செய்யலாம், வெள்ளை மூக்கல்லையும் செய்யலாம். ஸோ நான் வந்து பச்சை உரிச்சி எடுத்த காராமணியில் செஞ்சுட்டுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு அப்படியே இறக்கிடலாங்க. இப்போ நம்ம வந்து இது டேஸ்ட் வந்து நமக்கு ஏற்கனவே கொட்டையை அந்த காராமணியை வேக வைக்கும்போதே நம்ம போட்டிருக்கோம். அதனால் நம்ம வந்து சால்ட் அதிகம் வேண்டாம். சால்ட்டை ஒரு முறை டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தேவை இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இப்போது இதை அப்படியே எடுத்து மூடி வச்சிருவோம். சரியா? அருமையான ஒரு மசாலா சுண்டலை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேலாப்பில் தூவுறதுக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து கொஞ்சம் நறுக்குனாப்பில் வச்சுருக்கிற வெங்காயம், நறுக்குனாப்பில் வச்சுருக்கிற வந்து கேரட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ அந்த சுண்டலை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டாச்சு. பிளேட்டில் நம்ம சுண்டலை எடுத்து போட்டுட்டோம். போட்டு இதை எடுத்து இந்த சாப்பிட்டு பாருங்கள். அதாவது ஸ்நாக்ஸ் தான் இது. ஈவினிங் பிள்ளைங்க வந்த உடனே ஒரு ஹெல்தி இல்லையா? எப்படியும் சுண்டல்ன்றது கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். அதை இந்த மாதிரி அந்த சுண்டலையே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த சுண்டலை அப்படியே எடுத்து சூடு சூடாக போட்டாச்சு. மேலாப்பில் பொடியாக நறுக்குன வெங்காயத்தை அப்படியே தூவி கொடுங்க. அதே போல் பார்த்திங்களா, ரொம்ப அதாவது தேய்ச்சி எடுத்த கேரட்டு, தேய்ச்சி எடுத்த கேரட்டையும் கொஞ்சமும் கொஞ்சம் அப்படியே மேலாப்பில் வந்து கொத்தமல்லி இழைகளையும் தூவி பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுங்க. பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ அருமையான சுவையில் ஒரு தள்ளுவண்டி கடை, ரோட்டு கடை மசாலா சுண்டல் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரெண்டு உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bell button.